ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு 7 நண்பர்கள் புறப்பட்டு கடற்கரைக்கு சென்றுகிறார்கள். கடற்கரையில் என்ன செய்வார்கள்? கடலை சாப்பிடுவார்கள். பிறகு கடலின் வனப்பை பற்றி பார்ப்பார்கள், நடந்து வருவார்கள். வேண்டுமென்றால் அருகில் இருக்கும் உட்லண்ட்ஸில் போய் உணவு அருந்துவார். ஆனால் இங்கே ஒரு மாறுதல். 7 நண்பர்கள் இணைந்து நாங்கள் நாளையிலிருந்து நாம் ஏன் ஒரு இலக்கிய அமைப்பை தொடங்கலாம், உரத்த சிந்தனை என்று அந்த அமைப்பிற்கு பெயர் வைத்து அன்று தொடங்கி இன்று வரை, ஏன் என்றும் செல்லும் வரை என்று ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த உரத்த சிந்தனை அமைப்பை தோற்றுவித்த நண்பர்தான் திரு உதயம் ராம் அவர்கள். அது மட்டுமின்றி ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒரு மாத பத்திரிகையும் தொடங்கியிருக்கிறேன் என்று தொடங்கி தொடர்ந்து திங்கள் தோறும் சிற்றிதழாக அந்த இதழினை நடத்தி வருகின்ற பாங்கை எல்லாம் தமிழ்கூறு நல்லுலகம் நன்கு அறியும். அதுவும் குறிப்பாக எந்தையார் விரும்பி போற்றும் நண்பர்தான் திரு உதயம் ராம் அவர்கள். அவர் இருக்கும் பொழுதே ஸ்ரீராம் கலை இலக்கிய நிறுவனம் அவர்களும் ஆண்டுதோறும் பாரதியார் பெருவிழாவினை இதே பிப்ரவரி திங்களில் தான் நடத்துவார்கள். பாரதி மாமணி என்ற ஒரு விருதினை திரு உதயம் ராமுக்கு தந்தையார் பரிந்துரைத்து ஸ்ரீராம் நிறுவன தலைவர் திரு தியாகராஜன் அவர்கள் நெஞ்சமெல்லாம் மகிழ்ந்து அந்த காசோலையும் விருதையும் வழங்கிய அந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்ட ஒரு பார்வையாளராக இருந்து மகிழ்ந்திருக்கிறேன். நண்பர்களே, தமிழ் வளர்ச்சித்துறை தமிழ்நாடு அரசில் வரவேற்பதும் செலவேற்பதுமாகத்தான் நாங்கள் செய்து வருகிறோம். ஆனால் உதயம் ராம் அவர்கள், நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு 38 மாவட்டங்களில் தான் பரவுகிறோம். இவர் அது மட்டுமின்றி இந்தியாவெங்கும் பாரதமெங்கும் பரவி பல்வேறு மாநிலங்களிலிருந்தெல்லாம் வரவழைத்து பாரதி பாடல்களையும் பாரதி கருத்துக்களையும் உங்கள் வாயிலாக வழங்குகிறார் என்ற அந்த அருமையான இதனை இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்வதில் நான் பெரும் பேறு பெற்றிருக்கிறேன் என்றுதான் சொல்லி மகிழ்கிறேன். அதுவும் எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எவ்வளவு நுட்பமாக இந்த மாணவ செல்வங்களுடைய பேச்சையும் திரு மேகநாதன் அவர்களும் குறிப்பிடும் பொழுது நானே வியந்து போனேன். தமிழ்நாட்டில் நாங்கள் 38 மாவட்டங்களிலும் பள்ளி மாணவர்களுக்கு என்றே கவிதை போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி என்று பல்வேறு போட்டிகளை ஓராண்டு என்று தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அதில் குறிப்பாக வெல்லும் மாணவர்களுக்கு முதல் பரிசு என்று கணக்கிட்டீர்கள் என்றால் 15,000, 10,000, 5,000 என்று வழங்குகிறோம். இந்த பரிசுகளை மட்டும் வழங்கிவிட்டு அந்த போட்டிகளை நிகழ்த்தி முடித்து விட்டோம். ஆனால் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் அவ்வளவு நுட்பமுடன் ஒவ்வொரு மாணவ செல்வனுடைய பேச்சை குறித்து அவர் பேசுகிற அந்த ஆழமான பொருள்தான் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. இப்படித்தான் நடுவர்கள் மாணவர்களுக்கு அமைய வேண்டும். எனக்கு என்ன ஒரு நல்ல வாய்ப்பு என்றால், இன்றைக்கு உதயம் ராம் வாயிலாக இவ்வளவு அற்புதமான நடுவர்களை நான் இங்கு பார்த்ததனால் வருங்காலங்களில் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய போட்டிகளிலும் உங்களை போன்ற அறிஞர்களை நான் அழைக்க விரும்புகிறேன். காரணம், அரசு பள்ளி மாணவர்களிடம் நாங்கள் கொண்டு செல்லுகிறோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இப்படி ஒரு உரம் ஏற்றி நீங்கள் அவர்களுடைய திறனை நாம் சொல்லி காட்டினால் அவர்கள் பன்மடங்கு உயர்ந்து வருவார்கள் என்பது அந்த அடிப்படை நோக்கத்தில் தான் இந்த கருத்தை நான் முன்வருகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு நாள் என்று ஒரு பெரு விழாவாக ஜூலை 18 நடத்துகிறோம். அந்த விழாவில் இதுதான் முதல் முறையாக தமிழ் வளர்ச்சித் துறையில் வெல்லும் மாணவர்களுக்கு 50,000 ரூபாய் பரிசு தொகை, பள்ளி மாணவர்களுக்கு 50,000 என்று அறிவித்து மாபெரும் அளவில் மாவட்ட அளவில் கலந்து கொள்ளுகிறார். தமிழ் வளர்ச்சித்துறையை பற்றி ஒரே வரியில் சுருங்க சொன்னால், 8 வயது தொட்டு 80 வயது கடந்து இருப்பவர்களை தொட்டு துடாவி அவர்களை அரவணைத்து செல்லுகின்ற துறை என்று சொன்னால் பெருமிதமாக நான் சொல்வேன். காரணம், 8 வயது பருவத்திலிருந்து 1330 குரட்பாக்களையும் முற்றோதல் செய்யும் பள்ளி மாணவர்களுக்கு என்று 15,000 ரூபாய் பரிசளினை தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கி வருகிறோம். இந்த 15,000 கணக்கெடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு 108 மாணவர்கள் தான் இதுகாரும் இந்த சென்ற ஆண்டு ஒப்புவித்தார்கள். சில அறிஞர்கள் நண்பர்கள் என்னை வந்து என்ன சொன்னார்கள் என்றால், அந்த 15,000 தொகையை வேண்டும் என்றால் ஏற்றம் செய்யுங்கள் என்றார்கள். நான் சொன்னேன், அப்படி கணக்கு போடாதீர்கள், நான் வேறு ஒரு கணக்கு சொல்லுகிறேன். 108 மாணவர்கள் தான் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய செலவு என்று நீங்கள் கணக்கிட்டீர்கள் என்றால் ஒரு 15 லட்சம் தான். இதையே தமிழ்நாடு முழுவதும் 1000 மாணவர்கள் கலந்து கொண்டு வெல்ல சொல்லுங்கள். அப்பொழுது பரிசு போட்டி தொகை எவ்வளவு தெரியுமாகும்? கோடிக்கு போகும். ஆக கோடி ரூபாய் என்று அந்த ஏற்றத்தை பெருக்குவதற்குத்தான் நாம் மாணவ செல்வங்களுக்கு உரமூட்ட வேண்டும் என்று நான் தெரிவித்தேன். காரணம், இன்றைக்கு அரசு பள்ளி மாணவர்களாகட்டும் தனியார் பள்ளி மாணவர்களாகட்டும் தமிழ் மீது அவர்களுக்கு ஒரு அளப்பரிய ஆற்றலும் முயற்சியையும் நாங்கள் கண்டு வருகின்றோம்.
இன்னொரு ஒரு சிறப்பு சொல்லுகிறேன். இந்த பள்ளி மாணவர்கள் தான் பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி என்று கலந்து கொண்டு இப்பொழுது அண்மையில் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவிப்பாக ஒரு மாபெரும் திட்டம் திறனறி தேர்வு என்று நாங்கள் நடத்த தொடங்கியிருக்கிறோம். இது கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெறுகிறது. அது என்ன திறனறி தேர்வு என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டும் என்றால் science olympiad test, maths olympiad test என்று நடத்துகிறார்கள். இதுதான் முதல் முறையாக தமிழ் திறனறி தேர்வு. அதில் எவ்வளவு பேர் தெரியுமா கலந்து கொண்டிருக்கிறார்கள்? 2.5 லட்சம் மாணவர்கள் வந்து எழுதியிருக்கிறார்கள். இந்த 9வது படிக்கும் மாணவர்கள் என்று கணக்கிட்டு அவர்களை எழுத வைத்தோம். அதில் வெற்றி பெறுகின்ற 100 மாணவர்கள், 1000 மாணவர்கள், 100 1000 மாணவர்கள் என்று வெற்றி பெறுபவர்களுக்கு திங்கள் தோறும் அவர்களுக்கு 1000 ரூபாய் என்று ஈராண்டுகள் தொடர்ந்து அவர்கள் வங்கியில் நாங்கள் பணம் கட்டி வருகிறோம், அந்த பரிசு பணம். ஆக நண்பர்களே, தமிழ்நாடு அரசும் இது இந்த பருவம் கடந்து கல்லூரி கடந்து அவர்களுக்கு இளம் தமிழர் இலக்கிய பயிற்சி பட்டறை என்று ஒரு 7 நாள் நடத்தி தமிழால் வெல்வோம் என்று அவர்களை போட்டிகளில் வெல்ல வைத்து, பிறகு அவர்களெல்லாம் அறிஞர்களான பின் அவர்கள் எழுதுகிற எழுத்துக்களுக்கு நூல்களுக்கு பரிசுகளும் அவர்களுடைய தகுதி திறமைக்காக பல்வேறு விருதுகளையும் வழங்குவதோடு 60 வயது கடந்தவர்கள் என்று தெரிவு செய்து அவர்களுக்கு என்று பரிவு தொகையையும் வழங்கி வருகின்றதுதான் தமிழ்நாடு அரசினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை ஆகும். நண்பர்களே, வல்லமை தாராயோ என்றே பாரதி வரியில் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எழுதிய கதை எனக்கு நினைவில் வருகிறது. சரியான இடத்தில் அவரை அழைத்திருக்கிறார்கள். அதுவும் பாருங்கள், ரொம்ப குறிப்பாக திசைகள் என்ற இதழில் அவர் மாலன் அவர்களுடன் இணைந்து எழுத்தாளர் சாவி தொடங்கிய அந்த இதழில் அந்த காலத்தில் இருந்து பணியாற்றியவர். சரியான திசை காட்டியாக இன்று மாணவர்கள் மத்தியில் அவருடைய உரையை நான் மகிழ்ந்து பாராட்டுகிறேன். நடிப்பு என்றால் அவ்வளவு ஒரு பரவசம். அந்த நடிப்பிலேயே பல பரிமாணங்களை கொண்டு வந்தவர் தான் டெல்லி கணேஷ் அவர்கள். அதுவும் எம்ஜிஆருடைய இனிய நண்பர். அவர் ரொம்ப குறிப்பாக ஷேக்ஸ்பியருடைய ஒத்தல்லோ நாடகத்தை பூர்ண விஸ்வநாதன் அவர்கள் செய்யும் பொழுது அவர்களும் அதில் பேச எதற்கு சொல்லுகிறேன் என்றால், நான் 95இல் என்னுடைய முனைவர் பட்டம் டெல்லி பல்கலைக்கழகத்தில் செய்யும் பொழுது ஐயா நடித்த அந்த நாடக குறிப்புகளை எல்லாம் என்னுடைய ஆய்வேட்டில் பதிய வைத்திருக்கிறேன் என்ற ஒரு வரலாற்று பெருமை வாய்ந்த நடிகர்.
இயக்குனர்களுக்கெல்லாம் இயக்குனர் எப்படி சொல்லுவோம்? போயட்ஸ் போயட், ஸ்காலர்ஸ் ஸ்காலர் என்றுதான் நீங்கள் பார்த்திருப்பீங்க. பீப்புள்ஸ் போயட் என்று சொல்வது போல டைரக்டர்ஸ் டைரக்டர் தான் எஸ்பிஎம் அவர். அவர் காட்டுகிற அந்த ஆர்வம் இந்த 80 வயது கடந்தும் அவர் காட்டுகின்ற ஆர்வம் ஒரு 1000 இளைஞர்களால் கூட அது செய்து காட்ட முடியாத அளவுக்கு தனித்திறன் வாய்ந்தவர். அதுவும் குறிப்பாக ஆண்டுதோறும் சென்னை கம்பன் கழகம் நடத்துகின்ற அந்த நிகழ்வினை, அந்த மேடை அமைப்பினை யார் போய் பார்த்தீர்கள் என்றாலும் இப்படித்தான் கம்பன் விரும்பி இருப்பார் என்று அவர் அந்த அமைப்புகளை எல்லாம் செய்து காட்டிய பெருமிதம் வாய்ந்தவர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். எனக்கு என்ன பெருமை என்றால், யாருடைய பெயரன் பாருங்க, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் என்னுடைய உறவேந்தர் பாட்டனாருடன் இணைந்த பேராசிரியருடைய பெயரனும் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். ஆக நண்பர்களே, இது ஒரு பெரிய சிறப்பு. இந்த பெண்களை பற்றி பாரதியார் பாடுகிறார், எழுதுகிறார் என்று சொல்லிய கருத்து பாரதியே புரட்டி போட்டது ஒரு பெண்மணிதான். அன்னை வசந்தை என்று போற்றப்படுகின்ற சிஸ்டர் நிவேதிதா தான் பாரதியாரை பார்த்து, ஏன் இந்த கூட்டத்திற்கு உன்னுடைய மனைவியை அழைத்து வரவில்லை என்று திருட்டினார். அந்த அன்னை வசந்தையனுடைய வடிவமாகத்தான் அவர் மகளிரை பார்க்க தொடங்கினார். இப்படித்தான் பெண்கள் இருக்க வேண்டும், மோதி மிதித்து என்ற அந்த வரிகள் எல்லாம் அவருக்கு வருவதற்கு அவர்கள் கொடுத்த துணிவுதான். ஆக மகளிர் தான் வாழ்க்கையை மேம்படுத்துபவர்கள். அதனால்தான் என்னுடைய தந்தையார் பல மேடைகளில் தொடர்ந்து சொல்வார். என்ன சொல்வார்னா, இந்த வாழ்க்கை துணைவி என்று நீங்க நினைத்தா தப்பா யாரோ நீங்க நினைச்சிட்டீங்க, அவங்க எல்லாம் அசிஸ்டன்ட் டிப்யூட்டின்ட்டு தப்பு. கடவுள் துணைன்னு எழுதும் போது they are stronger than us. அதனால்தான் அவர்கள் வாழ்க்கை துணைவி. அந்த துணைவினா they are bigger than us, superior than us என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். அதன் இன்னும் ஒரு கருத்து சொல்வார் மேடையில, 18 வயது பெண்ணுக்கு 21 வயது பையனை ஏன் தெரியுமாப்பா திருமணம் செய்து கொடுக்குறாங்கன்னாங்க. சொல்லுங்கன்னு அப்ப சொன்னாரு, அந்த 21 வயது பையனுக்கு equal to 18 year old girl. அந்த 18 வயது பெண்ணுக்கு இருக்கிற திறமை கூட அவனுக்கு இல்லைன்னு. இவங்க போய் தான் அவன் வாழ்க்கையை மாற்றி காட்டுவார் என்பார்கள். பாரதியினுடைய வரிகள் ஒவ்வொன்றும் எந்தையார் அடிக்கடி பல கூட்டங்களில் ஏன் இல்லத்திலேயே சொல்வார். அவருக்கு ஓட்டுநர்கள் கிடைப்பது பல பாடு இருந்தது. அவருடைய இறுதி காலத்தில் இந்த ஓட்டுநர் வரவில்லை என்று சொன்னால் யாராவது ஒருவர் வருவார். வரும்பொழுது இனிமையாக சொல்வார், எங்கிருந்தோ வந்தான்.
என்ற அந்த பாரதி பாட்டை சொல்லிதான் காட்டுவார். இன்னொரு ஒரு சிறப்பு, தெய்வம் நீ என்று உணர் என்ற அந்த தொடருடைய பாரதி படத்தை தான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய நூலகத்தில் பதாகையாக வைத்திருந்தார். பாரதியாருக்கு இன்னொரு சிறப்பு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பாரதியாருடைய நினைவு நாளை கடந்த ஈராண்டுகளாக அரசு விழாவாக நாங்கள் கொண்டாடி வருகிறோம். பாரதியாருடைய தெரிவு செய்யப்பட்ட கதைகள், சிறுகதைகள், கவிதைகளை தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அண்மையில் தான் நாங்கள் வெளியிட்டோம். எனக்கு இன்னொரு ஒரு பெரிய வியப்பு, உதயம் ராம் எதையும் புதுமையாக அருமையாக செய்பவர். இன்றைக்கு உங்களுக்கு வழங்கி இருக்கிற விருதுகள் எல்லாம் என்னாலும் அந்த விருதுகளை நீங்கள் எங்கு உங்கள் இல்லத்திலிருந்து உள்ளத்திலிருந்து நீங்காதபடி செய்திருக்கிறார். எந்த நேரத்திலும் யாருக்கும் கொடுக்க முடியாது. கொடுக்கணும்னு நினைத்தாலும் பெருமையாகத்தான் கொடுக்கலாம் பரிசா. பாரதியாருடைய கையெழுத்தை பதிவு செய்து படமாக விருதாளர்களுக்கு வழங்கியிருக்கிறார். ஒரு அரிய கையெழுத்து. இப்படி ஒரு கையெழுத்தெல்லாம் வருங்காலத்தில் மாணவர்கள் பார்ப்பார்களாவே என்பது சந்தேகமாக இருக்கிறது. ஆக அந்த அம்மாதிரி தமிழ்நாடு அரசு பாரதியாருடைய இன்னும் கிடைக்கப் பெறாத, இன்னும் தேடிக்கொண்டிருக்கின்ற சில கையெழுத்து பிரதிகளை பேராசிரியர் சலபதி அவர்களையும் பேராசிரியர் மணிகண்டன் அவர்களுக்கும் அந்த பணி ஆணையை வழங்கி தொகை வழங்கி அதை வெளியிடுவதற்காக அரசு ஆவணம் செய்திருக்கின்றது. ஆக பாரதியார் நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் செல்வம். பாருங்க, எந்த கவிஞர் இப்படி சொல்லுவார்? நமக்கு தொழில் கவிதை, இவை பொழுதும் சோராது இருத்தல், நாட்டுக்கு உழைத்தல், எந்த கவிஞர் சொல்லுவார்? இப்படி சொல்லி காட்டுகிற கவிஞர்களே இன்றைக்கு எங்குமே காண முடியாது. பாரதிக்குத்தான் பாவேந்தருக்கு சொல்வாங்க அவருக்கு ஒரு பரம்பரை என்று, பாரதிதாசன் பரம்பரை என்பார்கள். ஆனால் பாரதியாருக்கு பரம்பரை எல்லாம் இல்லை, தலைமுறை தலைமுறையாக பாரதியை தான் போற்றுவோம். காரணம், பாரதியினுடைய அந்த கருத்துக்களும் அவர் சொல்லி காட்டிய அந்த விதமும் ஒவ்வொரு இடத்திலும் நீங்க யாரிடமும் சொல்லலாம். எந்த குழந்தையை பார்த்தாலும் ஓடி விளையாடு பாப்பா, யார் சொல்லுவார்? வஞ்சனை செய்வார் அடின்றார் பாருங்க. ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு பாடல்களும் பல்வேறு கருத்துக்களை அந்த பாப்பா, அந்த மகளிர், அந்த பெண் பாடும் பொழுது முத்துச்சுடர் போல்னு சொல்லி காட்டும் பொழுது வானம் எப்படி இருக்கும், நிலா எப்படி இருக்கும்னு பாடும் பொழுது அதுதாங்க உரத்த சிந்தனை. இந்த உரத்த சிந்தனைனாவே என்ன தெரியுமா? அலவுட் திங்கிங் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இந்த அலவுட் திங்கிங்னா, உரத்த சிந்தனைனா என்னன்னா, நூல்கள் நீங்கள் படிக்கலாம், படிப்பது பெரிதல்ல, படித்ததை நீங்கள் உணர்ந்து இந்த பொருளை நான் இப்படி தெரிந்திருக்கிறேன் என்று 10 பேர் மத்தியில் 20 பேர் மத்தியில் இந்த நூலினை நீங்கள் பதம் பிரித்து தெளிந்து பேசினீர்கள் என்றால் அங்கிருந்து வருகிற சில பல்வேறு சிந்தனைகளுடைய குழுமம் தான் உரத்த சிந்தனை. நான் படித்து விட்டேன் என்று அமைதியாக இருக்கக்கூடாது. படித்ததை உணர்ந்ததை ஒரு 10 பேர், 10 பேர், 50 பேர், 100 பேர், 1000 பேர் என்று எடுத்து செல்லுகிற அந்த சிந்தனையைத்தான் தொடக்க காலத்தில் சாக்ரடீஸ் தொடங்கினார். சாக்ரட்டிஸுடைய எண்ணம் போலத்தான் பாரதியையும் தான் கற்றதை, தெரிந்ததை, தெளிந்ததை, நாடில் நடக்கும் இன்னல்களை, ஆங்கிலேயருடைய ஏகாதிபத்தியத்தினுடைய கோணல்களை எப்படி சொல்லி காட்டினார். இன்றைக்கும் யார் சொல்லுவார்கள்? அவர் விம்மி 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 அழும் குரல் கேட்டாய் காற்றே என்று தமிழர்களுக்காக அவர்தான் ஏங்கினார். இலக்கணப்படி 3 முறைதான். அந்த இலக்கணத்தையும் மீறி காட்டுகிற அளவிற்கு ஒரு காவிய கவிஞராக, கருத்து கவிஞராக, நம்முடைய தமிழ் வாழ்நாளெல்லாம் களஞ்சிய கவிஞராக. இன்றைய மாணவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், தமிழுக்கு கதி என்று நாங்கள் கம்பனையும் திருவள்ளுவரையும் தான் சொல்லுவோம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அடுத்தபடியாக இன்றைக்கு பாரதியின் பாடல்களையே மனப்பாடமாக நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் தமிழ் உலகில் நீங்கள் நெடிது இருப்பீர்கள் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். எந்த காரணத்துக்கொண்டும் பாடல்களை பள்ளி மாணவர்கள் அதிகமாக மனப்பாடம் செய்து கொள்வது ஒரு அருங்கலையாக இருக்க வேண்டும். ஒரு முறை மூதறிஞர் வாசுபா அவர்கள் இல்லத்தில் என்னை பார்த்து கேட்டார், நீ தமிழ் படிக்கிறாய், எத்தனை பாடல்கள் நீ மனப்பாடமாக சொல்வாய் என்றார். திடுக்கிட்டு விட்டேன். எங்க அடுத்த வரி பாட்டு கேட்டுருவாரோன்ட்டு பயந்து கொண்டு ஒரு 100 பாட்டு மனப்பாடமா தெரியும்னு சொல்லி பார்த்தேன். அவர் சொன்னார், வெட்கமாக இல்லையான்னு. அப்ப நான் 10வது வகுப்பு படிக்கிறேன். ரொம்ப தலை குனிந்து கொண்டேன். அவர் நுணுகி சொன்னார், திருக்குறளே 1330, கம்பராமாயணமே 10,000 பாடல்கள். பள்ளி மாணவர்கள் நீங்கள் சொல்லும் பொழுதே எங்களுக்கு ஒரு 50,000 பாடல்கள் மனப்பாடம் என்றுதானே நாங்கள் எல்லாம் படித்து மகிழ்ந்தோம். நீ 100 என்று சொல்லுகிறாயே, வெட்கமாக இல்லையா என்றார். ஆக இந்த பருவம் என்பது மூவா பேராசிரியர் மூவா சொல்வார், மாணவ பருவம் என்பது என்ன பருவம் தெரியுமா? சேமிக்கும் பருவம். நீங்கள் எவ்வளவு பாடல்களை நீங்கள் மனப்பாடம் செய்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் நெஞ்சமெல்லாம் பசுமருத்தாணி போல இந்த பாடல்கள் பதிந்துவிடும். எங்களை போன்ற பருவம் வரும் பொழுது அது செலவு பருவம். அப்பொழுது நீங்கள் இந்த பாடல்கள் எல்லாம் எடுத்து சொல்லலாம். அப்பொழுதுதான் தலைமுறை தலைமுறையாக அது கடந்து செல்லும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுகள் பெறாதவர்கள் என்று பலர் இருந்தாலும் ஏக்கம் தேவையில்லை. ஏனென்றால் பாரதியை யார் படித்தாலும், பாரதி பாடல்களை யார் மனனமாக சொல்ல கற்றுக்கொண்டாலும், பாரதியும் ராம் செய்யும் பணி அருமையான பணி. இது என்னாலும் நிலைத்து நீடிக்கும் பணி. எங்களை போன்ற அரசில் நாங்கள் செய்வது சில நேரங்களில் ஏதோ அது கடமைக்காக போய்விடுகிறதோ என்று நாங்கள் அஞ்சுகிறோம். இது கடமை அல்ல, இது என் வாழ்வினுடைய கடன் என்று உதயம் ராம் செய்யுவதை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுக்கு பல்வேறு விருதுகளும் மரியாதைகளும் தேடி வரும். அப்பொழுதும் நீங்கள் நினைந்து கொள்ளுங்கள், இவைகளெல்லாம் பாரதி புகழ் பரவுவதனால் நீங்கள் ஆற்றும் பணி என்று உங்களை தமிழ் உலகம் பாராட்டும் என்று சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.